அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் இருபத்தி நாலு. தலைவி தலைவனுடைய தோழனான பாணனை பார்த்து இங்கே வராதே என்று சொல்வதற்கான செய்யுள்கள் இது. இதோ இந்த செய்யுளையும் பார்ப்போம். கோல சிறு குருகின் குத்து அஞ்சி ஈர்வாளை நிலத்து பொக்கு ஒலிக்கும் ஊரற்கு மேலெல்லாம் சார்தற்கு சந்தன காப் சாந்து ஆயினோம் இப்பருவம் காரத்தின் வெய்ய என் தோள். முதலெல்லாம் இந்த தலைவனின் மீது ஆசை கொண்டிருந்தான். அப்போது எப்படி இருந்ததென்றால், நான் நினைத்தால் அவனுக்கு என்னுடைய தோள்கள் சந்தனம் விட்டது போல குளிர்ச்சியாக இருந்ததாம். ஆனால் இப்போதோ மருத்துவர் புண்ணுக்கு மருந்து தடவுற மருத்துவர் கை போல் ஆகிவிட்டது என்னுடைய தேகம். அதனால் அவனை இங்கே வரவிடவில்லை. அவனை வரவில்லை, வராத இடத்திற்கு நீ ஏன் வருகிறாய் என்று தலைவனுக்கு தலைவனுடைய தோழனாய் வருகிற பாணனை பார்த்து வாயில் மறுத்து கூறுகிறாள் தலைவி. அதற்கு உதாரணமாக சொல்கிறாள், நாரையானது மீன்களை கொத்தி தின்ன வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த குளிர்ந்த நீரிலே இருக்கிற வாழை மீன்கள் அந்த கொக்கிற்கு நாரைக்கு பயந்து கொண்டு நீல மலர் கூட்டத்துக்குள்ளே புகுந்து மறைந்து கொள்ளும்படியாக இருக்கக்கூடிய மருத நிலம் என்றால் நீர்நிலைகள் நிறைய இருக்கக்கூடிய தலைவன். அந்த தலைவனுடைய தோழனே நீ வரவேண்டாம், முன்பெல்லாம் முன்பெல்லாம் நாங்கள் கூடுகிற பொழுது அவனுக்கு சந்தோஷமாயிருந்தது, சந்தனம் பூசியது போல இருந்தது. ஆனால் இப்போதோ நாங்கள் அருகில் சென்றாலே அவன் ஏதோ மருத்துவன் புண்ணுக்கு மருந்து தர வருவது போல எழுகிறான். எனவே அவனே வரவேண்டாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம், நீ வரவேண்டாம் இங்கே என்கிறாள் தோழி தலைவி பாணனை பார்த்து. மீண்டும் செய்யுள். கோல சிறு குருகின் குத்தஞ்சி ஈர்வாளை நீர்த்து புக்கு ஒலிக்கும் ஊரற்கு மேலெல்லாம் சார்தற்கு சந்தன சாந்து ஆயினோம் இப்பருவம் காரத்தின் வெய்ய என் தோள். நன்றி, வணக்கம்.